உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி காலையில் தான் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று பார்த்தேன். saataidhuraimurukan விசஸ் நாஞ்சில் சம்பத் நேருக்கு நேர் மோதல் விவாதம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்ததா பார்த்தேன். ஒருவேளை உண்மையிலேயே ரெண்டு பேரும் விவாதத்துக்கு வந்துட்டாங்க போல், அவர் பேச வந்துட்டார் போல் நினச்சிக்கிட்டு நானும் போய் பார்த்தேன். என்ன மாதிரி பல பேர் பார்த்துருப்பாங்க போல். அந்த டைட்டில் அப்படி போட்டு நல்லா வியூஸ் ஏற்றி விட்ருக்காரு. அப்புறம் ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார். ஏற்கனவே தவெக கட்சி வந்ததுனால அந்த கட்சி வந்து சிரிச்சு போயிடுச்சு, 8% இருந்தது இப்போ 1% மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி இதை திரும்ப திரும்ப அவர் பேசிகிட்டே இருக்கார் ஒவ்வொரு இடத்துலையும் போய் பேட்டி கொடுக்கும்போது. வாழ்த்துக்கள் ஐயா, ரொம்ப நன்றி. அந்த 1% இருந்தாலும், நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வேளை நடந்தாலும் அந்த 1% இருந்தாலும் புலிகள் எப்பவுமே தன்னுடைய வேலையை பார்த்துட்டே தான் இருக்கும். தமிழ் தேசிய சிந்தனை வந்து இங்கே விழுந்த சிந்தனை ஆட்களில் யாருமே வந்து மாறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா தமிழ் தேசிய சித்தாந்தம்ன்ற ஒரு கோட்பாடுக்குள்ளே ஒருத்தன் வரான்னா அவன் வந்து அதை தாண்டி இன்னொரு சித்தாந்தத்துக்குள்ளே போக முடியாது. இன்றைக்கி தமிழ் தேசிய சித்தாந்தத்தையும் தமிழ் தேசியத்தையுமே வந்து இன்றைக்கி பெரிய அளவில் பேசிகிட்டு இருக்கிற கட்சி யாருன்னு பாருங்கள், நாம் தமிழர் மட்டும்தான். அதை தவிர்த்து வேறு யாருமே வந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்தை இன்றைக்கி தூக்கி பிடிக்கவே இல்லை. அதனால் உங்கள் கருத்தை வந்து ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்ப்போம். ஒருவேளை நாங்கள் 1% வாங்கியிருந்தோம்னாலும் இதுக்கு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு நாங்கள் முயற்சி செய்வோம். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இந்த எலெக்ஷனில் நீங்கள் ஒரு வேளை தனியாக நின்று, இந்த எலெக்ஷனில் வந்து உங்களுக்கு யாருமே வந்து கூட்டணி இல்லாமல் நீங்கள் தனியாக நின்று கொஞ்சம் வாஷ் அவுட் ஆனீங்கன்னா அடுத்த எலெக்ஷனில் உங்களால் தாக்கு பிடிக்க முடியுமா? உங்கள் கட்சியில் எத்தனை பேர் இருப்பாங்க? கொஞ்சம் அதெல்லாம் யோசித்து பாருங்கள். வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன் நீங்களே அங்கே இருப்பீங்களான்றது யோசிச்சு பாருங்கள். ஏற்கனவே 4 கட்சி சம்பத்துன்னு வேறு சொல்லிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில், நான் சொல்லலை, சோஷியல் மீடியாவில் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் 5வது ஒரு கட்சி வேறு யார் ஆரம்பிக்க போகிறாங்கன்னு தெரில. அடுத்து ஒரு வேறு யாருன்னு ஆரம்பித்தாங்கன்னா அதுக்கப்புறம் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருங்க, யோசித்து பாருங்கள். நாஞ்சில் சம்பத் பேச ஆரம்பித்தா அவன் களத்தில் அக்னி பறக்கும். அப்புறம் என்ன சொன்னாரே, அனல் வீசும். அவர் பேச ஆரம்பித்தார்னா, ஏன்னா துப்பினால் துடைத்துக் கொள்வோம் அப்படின்ற ஒரு மாபெரும் கொள்கையை ஏற்று ஒவ்வொரு கட்சியிலாக இன்றைக்கி படிக்கட்டு போல் பயணம் செய்து இன்றைக்கி அவர் ஒரு இலக்கு அடைஞ்சிருக்கார். அதனால் அதெல்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து விமர்சனத்தை வைக்கணும் அவர் மேலே. சும்மா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விமர்சனம் வச்சுட்டீங்க, அவர் கடும் கோபத்துக்கு ஆளாயிடுவார். அப்புறம் அவர் நாஞ்சில் சம்பத் ஐயா அவர்கள் இன்னொரு வார்த்தை சொல்லியிருந்தார் அந்த பேட்டியில். எங்களுடைய தலைவனுக்காக அவர்கள் உயிரை கூட கொடுக்குற அளவுக்கு இருக்கிற தொண்டர்களை நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி. எதுக்காக ஐயா? திரை மோகத்தில், திரை கவர்ச்சியில் கட் அவுட்டு பாலில் ஊற்றி பால் அவங்களுக்கு ஊற்றுனதுக்காகவா? எப்படி அது? ஒரு கருத்தியல் புரட்சின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் உங்கள் கட்சி அப்படி இல்லைன்னு நீங்கள் அந்த கட்சியோடு கம்பேர் பண்ணிலாம் பேசாதீங்க. இல்லைன்னா நாங்கள் உங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கணும், உங்களுக்கெல்லாம் விமர்சனம் பண்ணணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. எங்கள் கருத்தியெல்லாம் வந்து களத்தில் நின்று வேலை செய்கிற தமிழ் தேசிய சித்தாந்தத்தில் இருக்கிற இளைஞர்கள் எல்லாரையும் நீங்கள் அவமதிக்கிற மாதிரி இருக்குது நீங்கள் பேசின பேச்சுக்கள் எல்லாமே.
ஒவ்வொரு இளைஞர்களுமே வந்து துடிப்போடு தன்னுடைய அடுத்த இலக்கை நோக்கி தமிழ் தேசியம் ஜெயிக்குமா, இவ்வளோ தூரம் நம்ம கொண்டு வந்துட்டோம், ஒரு திடீர்னு ஒரு திரைக்காட்சி மோகத்தில் வந்து திரும்ப வந்து இளைஞர்கள் வந்து சீரழிஞ்சு போயிடுவாங்களோ, ஒரு வெறும் ஃபேஸ் வேல்யூ மட்டுமே வச்சுக்கிட்டு அடுத்த ஒரு இளைஞர்கள் பட்டாலும் அடுத்து வீழ்ந்துருமோ, மறுபடியும் திராவிடத்தால் விழுந்த மாதிரி திரும்பவும் இன்னொரு திராவிடத்தால் வீழ்ந்துருமோன்ற ஒரு சிந்தனையில் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் எல்லாமே ஒரு ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடாக இறங்கி களம் இறங்கி போராடிட்டு இருக்கான். நீங்கள் சொன்னால் ஒரு வார்த்தை சொன்னதுக்காகலாம் இது மாறாது. இந்த சித்தாந்தத்தை கையில் எடுத்துக்கிறவங்களாம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் மாற மாட்டான், போகவும் மாட்டான். ஏன்னா எங்கள் ஐயா வந்து அவர் பேசுகிற ஒவ்வொரு கட்சியிலையும் போய் ஒரு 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 முறை ஒரு ஒரு பேசுவார். இப்போ போன லாஸ்ட்டாக போனது வந்து திராவிட கழகத்து மேடை உதயநிதியை புகஞ்சு தள்ளினார். vijay அவர்களை கூட ஒரு பேட்டியில் பேசும்போது தவக்கலை தற்குரியவன் அப்படின்லாம் பேசினார். இன்றைக்கி அந்த கட்சியிலேயே போயிட்டு முட்டு கொடுத்துட்ருக்காரு. நீங்கள் எந்த கட்சியில் இருக்கிறீங்களோ முதல்ல அங்கே தெளிவாக பேசுங்க, அந்த கட்சிக்கு உண்மையாக இருங்க. ஆனால் உங்களது ஒரு கொள்கை இருக்குது. ஒவ்வொரு கட்சியிலையும் போகும்போது அந்த கட்சிக்காக உண்மையாக பேசுவீங்க. அந்த கொள்கை உங்களை பிடிச்சிருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவர்கள் தத்துவ கூட்டம் கருத்தியலாக இவர்களோடு நீங்கள் வாதம் செய்ய முடியுமா? ஒருத்தர்கிட்ட வாதம் செய்ய முடியுமா? அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சுட்டு நீங்கள் பேசணும். ஏதோ ஒருத்தனை திடீர்னு மட்டம் தட்டி பேசுகிற மாதிரி. அப்புறம் இன்னொன்று சொல்லியிருந்தார், மரங்களின் மாநாடு வந்து மரத்தை இவன் கட்டி பிடிச்சிட்டு பேசிகிட்டு இருக்கான், இவன்லாம் ஒரு தலைவனான்னு சொல்லி பேசியிருந்தார். அடிப்படை அறிவு இருந்தால் அந்த விவாதத்தை நீங்கள் வைக்க மாட்டீங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த அடிப்படை அறிவு இருந்தும் கூட நீங்கள் அங்கே போயிட்டு சேர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு மாறிச்சானு தெரியல. இல்லை இல்லை, தப்பு. ஏன்னா நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே வந்து திராவிட தரப்பில் தான் இருக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும் சிந்தனை. மரங்கள் மாநாடு பற்றிலாம் நம்ம பலமுறை பேசியிருக்கிறோம். திரும்ப திரும்ப இதை வந்து நீங்கள் ஒரு காமெடியாக நினைக்கிறீங்க. அவன் மரத்தை கட்டி பிடிச்சிட்ருக்கான், இந்த மாநாடு மலைக்கு மாநாடுன்னு தான் கடலில் போய் நின்றுட்டுருக்கான் அப்படின்லாம் பேசினார் அவர் அந்த பேட்டியில். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, சுய சிந்தனை இருக்கிறவன் இந்த ஒரு இயற்கையை நேசிக்கிறது. அருள் பிரகாஷ் ஐயா வள்ளலார் சொல்கிற மாதிரி வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் என் மனம் வாடியதுன்னு சொல்கிறார் இல்லையா? அந்த மாதிரி ஒரு இயற்கையை நேசித்த ஒரு இனம், அந்த பயிருக்கு உயிர்மயம் பார்த்த ஒரு மாண்பு இந்த தமிழர்கள் இருக்கிற ஒரு இடத்துல கண்டிப்பாக வந்து அவர்கள் இதெல்லாம் நேசிக்க தான் செய்வாங்க, அதை வரவேற்க தான் செய்வாங்க. அதை புரியாத புரிதலற்ற சூழலில் பேசுகிறவங்க வேணால் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று காமெடி பண்ணிட்டு தெரியலாம். ஏதாவது ஒன்று பேசணுன்றதுக்காக அந்த ஆள் பேசிகிட்டு இருக்காப்புல. அதெல்லாம் சும்மா இந்த சேனலுங்களுக்கு நல்ல ஒரு ஹைப்பு கொடுக்கும், வியூஸ் கொடுக்குன்றதுக்காக அவர் வச்சு காமெடி பண்ணிகிட்ருக்கானுங்க. தெளிவாக சொல்லணுன்னாக்கா இவங்க வந்து தன்னுடைய ஆதாயத்துக்காக ஒவ்வொரு கட்சியிலையும் மாறி அங்கே பேசி, ஏன்னா அவரே அதை ஒத்துக்கிறாரு, நான் வந்து பேசுகிறதுக்காக தான் எனக்கு வாயை வந்து பேசுகிறதுக்காக தான் நான் வந்து கட்சியில் வந்துட்டுருக்கேன், அதனால தான் என் வாய் தான் எனக்கு வாழ்ந்துட்டுருக்குன்னு. அதனால நம்ம அதை அவர் பெருசாலாம் நம்ம கண்டுக்க தேவையில்ல. அவர் எதனா ஒன்று காமெடி பண்ணிகிட்ருப்பார்.
ஆனால் நம்ம தமிழ் தேசிய சித்தாந்தத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு ஒன்று நம்ம புரிஞ்சுக்கணும். அவதூறுகள் இது மாதிரி வந்துட்டு தான் இருக்கும். பேசுகிறவன் பேசிக்கிட்டு தான் இருப்பான். நம்ம இது வரைக்கும் எடுத்த நிலைப்பாடு, நம்ம இது வரைக்கும் எடுத்துருக்கிற போராட்டங்களை லிஸ்ட்டு போட்டு சொன்னோம்னா 1 மணி நேரம் ஆகும். எடுத்து வைக்கிறேன், அந்த லிஸ்ட்லாம் எடுத்து வைக்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் நம்ம அதை பற்றி பேசிடுவோம். என்னென்ன நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம போராட்டங்கள் எடுத்திருக்கிறோம், நிகழ்வுகள் எடுத்திருக்கோன்றதெல்லாம் அடுத்த ஒரு காணொலியில் நம்ம எடுத்து பேசி இது வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கேதர் பண்ணுவோம். எவ்வளோ விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோன்ட்டு, எவ்வளோ மாநாடுகள், எவ்வளோ போராட்டங்கள் எடுத்திருக்கோன்னு. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து எதிர்த்தரப்பில் இருக்கவங்க யாராவது பதில் கொடுக்க முடியுமானா வாய்ப்பே கிடையாது. அது எந்த திராவிட தோழர்களாக இருந்தாலும் சரி, இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற புது திராவிட தோழர்களாக இருந்தாலும் சரி, வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்புறம் இவர் சொன்னார் இல்லையா சில விஷயங்கள், ஆமாம் சாமர்த்தியம், அது சாணிக்கத்தனம். இந்த திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றும்போது அவர் அமைதியாக இருந்ததுன்னு சொல்லி அதை நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோலாம் போட்டிருக்கோம். ஒரு தலைவன் அப்படின்னா மக்களுக்கான தலைவனாக இருக்கணும். அவன் சரியான ஒரு விஷயத்தை, அவனுடைய பார்வையில் சரியான ஒரு விஷயத்துக்கு அவன் குரல் கொடுக்கணும். ரெண்டு தரப்புமே இந்த படத்தில் வரும், முதல்வன் படத்தில் வரும். ரகுவரன் ஒரு நாற்காலி வந்து அந்த என்னுடைய சாதி, அந்த சாதி கட்சிக்காரனுக்கு ஓட்டு போட்டது, இன்னொரு நாற்காலி வந்து கூட்டணி கட்சிக்காரன் போட்டதுன்னு ஒவ்வொரு நாற்காலிக்கும் அவர் ஒரு கதை சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரிலாம் நீங்கள் அமைதி காத்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்ன்றது நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியல. அதனால் ஒரு விஷயம் நீங்கள் சொல்ல வரீங்கன்னா அது வெளிப்படையாக பேசணும், வாயை திறந்து பேசணும். அவன் தான் வந்து ஒரு சரியான தலைவனாக இருக்க முடியும். அதை வாயை திறந்து பேசாத இருக்கிறவங்களை நம்ம ஏன் இவ்வளோ விமர்சனம் பண்ணுறோம்? இவங்க மீது ஏன் நம்ம பேசணும்? இவங்க மேலே எதனா வன்மமா? இவங்க மேலே எதனா நம்மளுக்கு கோவமா? ஒன்றுமே கிடையாது. எல்லாருமே வந்து கருத்தியெல்லாம் பார்க்கும்போது நம்மளோட பழகுற நண்பர்கள் தான். என்னுடைய தம்பிகள் கூட இருக்கிறவங்களாம் கூட இருக்காங்க அந்த கட்சியில் தான். ஆனால் நம்ம ஏன் அவங்கக்கிட்ட நான் கட்சியாக தான் விமர்சனம் பண்ணுறேன். அவன் மற்றபடி அவன் என்னுடைய அண்ணன் தம்பி தான், என் கூட பழகினவன் தான். ஏன் இதை நம்ம விமர்சனமாக வைக்கிறோம்? முதல்ல அதை தான் புரிஞ்சுக்கணும். கருத்தியெல்லாம் இங்கே ஒரு இளைஞர் கூட்டம் எழுச்சி பெறும்போது திரும்பவும் வந்து அவங்கள வந்து ஒன்றுமே இல்லாத ஒரு மங்கு சாம்பிராணியாக மாட்டு மொழியாக உருவாக்கிட்டு இருந்தால் நம்ம கண்டிப்பாக திரும்ப அதை பேசி தான் ஆகணும். அதை நம்ம பேசாமல் விட்டால் தானே தப்பு. அப்போ திரும்பவும் நம்ம அதை கொண்டு போய் எல்லாருக்கும் அதை சேர்த்து தான் ஆகணும். திரும்ப திரும்ப அதை நம்ம எப்படி இவங்க நம்மளுக்கு வந்து திரும்ப திரும்ப இவங்க ஓட்டு வாங்க மாட்டாங்க, இப்படி ஆடுவாங்க, இப்படி ஆடுவாங்கன்னு இவங்க திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்காங்களோ, அந்த மாதிரி நம்ம திரும்ப திரும்ப நம்மளுடைய கருத்தையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். டேய், ஆல்ரெடி நாங்கள் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தாச்சு, கட்சிக்குள்ளே எல்லாரையும் நாங்கள் பெரிய பெரிய ஆளுங்களாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு, உங்களுக்கு ஒன்றும் கிடையாது, எங்கள் கருத்தியலோடு நீங்கள் முதல்ல வந்து கருத்தியலோடு மோதுங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லக்கூடிய ஒரு சூழலில் நிற்கணும். அதுக்காக நம்ம இவங்களை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது.